ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் கடினமாக இருக்கிறது. நீ நினைத்த விஷயங்கள் எதுவுமே நடப்பது கிடையாது. எல்லாம் தாமதமாகிக் கொண்டு தள்ளி போய்கொண்டு இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நான் பார்த்ததால் தான் இப்பொழுது உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கில் இப்பொழுது புண்ணியம் அதிகமாக இருக்கிறது. அதனாலே உனக்கான உதவியை யாராவது ஒரு ரூபத்தில் வந்து நானே செய்ய போகிறேன். உன் வராகி அன்னை அவள் பிள்ளைகளுக்காக எந்த ரூபத்திலாவது வந்து உதவி செய்து கொண்டு இருப்பாள் என்பதை நீ அறிவாயா? நிச்சயம் உனக்கானதையும் நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்லமே. நீ செய்யக்கூடிய தானங்களில் மிகவும் சிறந்ததாக இருக்கப் போவது நிதானம்தான். நிதானத்தோடு நீ எந்த செயலை செய்தாலும் அதன் மூலமாக நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கான வாழ்க்கையையும் உயர்வானதாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் அனுபவித்த துன்பங்களை என் குடும்பத்தில் யாரும் அனுபவிக்க கூடாது, என் குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமும் தெரியக்கூடாது என்று நினைப்பது தாய் தந்தை மட்டும்தானே. அப்படிப்பட்ட உன் பெற்றோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்களை பத்திரமாக அரவணைத்து பாதுகாப்பாக வைத்து கொள்ள முயற்சி செய். எந்த சூழ்நிலையிலும் நீ அழுது வடியும் முகத்தோடு இருக்காதே என் தங்கமே. நீ வாய்விட்டு சிரித்தாலே உன்னுடைய பாதி பிரச்சனைகள் தீரும். இதை கேட்பதற்கு நன்றாக இருக்கிறதே அம்மா, ஆனால் இது உண்மையிலேயே நடக்குமா என்று நீ யோசிக்காதே. நான் சொல்கின்றபடி சிரித்த முகத்தோடு நீ இருந்துதான் பாரேன். பிரச்சனைகள் உன்னிடம் வருவதற்கே பயப்படும். உன்னை பொறாமை கண்களோடு பார்க்கும் அவர்களை தான் நான் அழிப்பேனே தவிர நல்ல குணம் கொண்ட என்னுடைய பிள்ளையான உனக்கு எந்த ஒரு தீங்கையும் நான் செய்ய மாட்டேன். என் செல்லமே, உன் மனதிற்குள் இருக்கும் பயம்தானே உனக்கு தயக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தயக்கம் மேலும் உன்னை பயப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்ன நடந்தாலும், எதை செய்ய நினைத்தாலும், யாராவது ஒருவர் இடத்தில் போய் எதையாவது கேட்க நினைத்தாலும் பேச நினைத்தாலும் கூட உனக்கு பயம் வேண்டாம். என் செல்லமே, உனக்கு துணையாக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மனதுக்குள் வைத்து கொண்டு தயக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு தாராளமாக உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கு. எந்த காரணமும் கொண்டு நீ யாருக்கும் பயப்படவே கூடாது. பரிகாரம் செய்தால் பாவத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம் என நினைத்து கொண்டு பல மனிதர்கள் இங்கு பாவம் செய்வதை தங்கள் கடமையாகவே நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையான உனக்கு கஷ்டத்தை கொடுத்த அவர்களின் பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன். நிச்சயமாக அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர் தண்டனை அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதை நான் முன்னதாகவே தீர்மானித்து விட்டேன். என் செல்லமே, யாரிடமும் கூச்சமும் தயக்கமும் இல்லையோ அவன்தான் சாதிக்க முடியும்.
என் அன்பு பிள்ளையான நீயும் எதை கண்டும் பதட்டமோ பயமோ படாமல் தைரியத்தோடு உற்சாகத்தோடும் உன்னுடைய வேலைகளை செய்யப்பார். உன் வேண்டுதல்கள் எதுவுமே இன்னும் நிறைவேறவில்லை என்றுதானே கவலைப்படுகிறாய். கொஞ்ச காலம் நம்பிக்கையோடு காத்திரு. வெகு விரைவிலேயே உனக்கான பொற்காலத்தை நான் தொடங்கி வைப்பேன். கவலை என்னும் திரை உன் வாழ்விலிருந்து விலகப் போகிறது. மகிழ்ச்சியை புதுவரவாய் நான் உனக்கு கொண்டு வருவேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயங்களை நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். அதை நினைத்து கொண்டே இருந்தால் அதன் மூலமாக உனக்கு கஷ்டங்கள், கவலைகள் மட்டும்தான் வரும். உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை பற்றி பேசு, அதை பற்றி பாராட்டு. கூடிய விரைவில் அதன் மகிமையின் மூலமாக கதவுகள் நிச்சயம் திறந்து நீ எதிர்பார்த்தது உனக்கு தானாகவே வந்து சேரும். உன் வாழ்க்கையில் வசந்த காலமாக அமையும் எல்லாவற்றையும் உனக்கேற்றவாறு தாய் சிறப்பாய் செய்து கொடுக்கப் போகிறேன். உனக்கு தெரியாது எப்பொழுது இந்த உலகை விட்டு பிரிவாய் என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் உன் கையில் தான் இருக்கிறது என்பதை மட்டும் நீ ஏன் நினைக்கின்றாய்? தாயே, என்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று என் பொறுப்பில் ஒப்படைத்து விடு. நீ பெற்ற துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நீ பெறும்படி நான் உனக்கு செய்து காட்டுகிறேன். இத்தனை காலமாக உனக்கு கிடைத்த அனுபவங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றி அமைக்கத்தான் போகிறது. மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டும்தான் போகும். ஆனால் நீ தான தர்மம் செய்ய ஆரம்பித்து விட்டால் அது இந்த உலகத்தில் நாலா திசைகளுக்கும் செல்லும். தர்மம் செய்ய ஒருபோதும் யோசிக்காதே என் தங்கமே. தர்மம் செய்ய வேண்டும் என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான் என நினைக்காதே. காகம், நாய் போன்ற வாயில்லாத ஜீவன்களுக்கு கூட நீ உணவு அளிக்கலாம். இந்த உலகத்தில் நீ எந்த அளவுக்கு உயர நினைக்கின்றாயோ அதற்கு தக்க கடுமையான சோதனைகளை நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என உன் தலையெழுத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. எல்லா சோதனைகளையும் நீ சுலபமாக கடந்து வரும்படி உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருந்து உனக்கு உதவி செய்வேன். உன் வாழ்வு மாறத்தான் போகிறது. உன் வாழ்வில் பல விஷயங்கள் நடக்கும்போது எல்லாமே வீழ்ச்சி அடைவதைப் போலவே நீ தோற்றுக்கொண்டே இருப்பதைப் போலவும் உணரலாம். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது உனக்கு தெரியுமா? எல்லாமே மிக உயர்ந்த நன்மையை உன் வாழ்வில் கொண்டு வரப்போகிறது. உன்னுடைய உண்மையான மகத்துவத்தை நீ விரும்பி அனுபவித்த சந்தோஷமாக வாழும்படி உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நான் உருவாக்கப் போகிறேன். உன் மன வலிகளை எல்லாம் என்னை தவிர வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என் செல்லமே. உன் மனதில் என்ன யோசிக்கிறாய்? உன் மனதில் என்ன வருத்தம் இருக்கிறது? எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதற்காகவே உன் மனதில் இருக்கும் வலிகளை குறைத்து உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு செல்லமே. நீ வாழவே கூடாது என நினைத்த உறவுகள் முன்னாலே உனது வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். நானே நடத்தி கொடுப்பேன் இதை அனைத்தையும் என்பதை நீ முழுமையாக நம்பு.
அர்த்தமற்ற கோபத்தினால் அர்த்தமுள்ள ஆயிரம் உறவுகளை நீ இழந்து விடாதே என் செல்லமே. எந்த காரணமும் கொண்டு யார் முன்னாலும் கோபத்தோடு பேசாதே. மன தூய்மை இருக்கும் இடத்தில்தான் உன் வராகி அம்மா நான் குடியிருக்கிறேன். தூய்மையற்ற நெஞ்சம் கொண்டவர்களிடம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என் செல்லமே. உன்னை நோக்கி வரும் பிரச்சனைகளை எல்லாம் சவாலாக ஏற்றுக்கொண்டு அதில் முட்டி மோதி வெற்றி கொள்ள முயற்சி செய். உனக்கு சக்தியை அளிக்க உன் வராகி அம்மா நான் தயாராக இருக்கிறேன். உனது கர்ம வினைகள் எல்லாம் முடிந்துவிட்டது என் செல்லமே. இனி எதற்கும் கலங்காதே. உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் வாழ்வில் ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் ஆசீர்வாதத்தோடு நீ சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்காகத்தானே 2 நிமிடம் பேச வந்தேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி வீசிவிட்டு இந்த வராகி மீது நம்பிக்கை வை. பொறுப்புகளை எல்லாம் நான் சுமப்பேன். ஒரு குடும்ப தலைவியாக தாயாகவும் இருந்து உன் குடும்பத்தை நான் தாங்குகின்றேன். என் தங்கமே, விரைவில் உன் கண்ணீரையும் துடைப்பேன். சிறந்த புத்தகத்தில் கூட ஒரு பக்கம் கிழிந்துவிட்டால் அதில்தானே முக்கியமான வரிகள் இருக்கும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும். நீ எதையாவது சாதாரணமாக நினைத்து ஒதுக்கி வைக்க நினைத்தால் முக்கியமான விஷயத்தை இழந்து விடுவாய். எப்பொழுதும் உன் வராகி அம்மா என் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். வானமே இடிந்து விழும் சூழ்நிலை வந்தாலும் உன் மனம் என்ன யோசிக்க வேண்டும் தெரியுமா? என் வராகி அம்மா எனக்காக இருக்கிறார். அவர் நிச்சயம் அனைத்துக்கும் பொறுப்பேற்று கொண்டு என்னை பாதுகாப்பார் என்று நம்பு. கடந்த காலத்தையே நினைத்து மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு துன்பத்தை அடையாதே என் செல்லமே. வாழ்க்கை இன்னும் உனக்கு முடியவில்லை. நடந்ததை கடந்து வா. உனக்கான வாழ்க்கை இங்கு தயாராக உள்ளது. சிறகடித்து பறக்கும் அந்த பறவையைப் போல உனக்கான வாழ்க்கையை நீ உற்சாகமாக வாழும்படி பல மகிழ்ச்சிகள் உன்னிடம் வந்து சேர்வதற்காக தயாராக காத்திருக்கிறது தங்கமே. எதற்காகவும் நீ வருந்தாதே என் செல்லமே. உன் வேண்டுதல்களை எல்லாவற்றையும் கேட்ட நான் அதை ஒவ்வொன்றாக இப்பொழுது உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். என்னுடைய வேண்டுதல் காதுகளில் விழவில்லையா என்று நீ கேட்டாய்தானே? அத்தனையையும் கேட்டுக்கொண்டுதான் உன் வராகி அம்மா உனக்கானதை மிக மகிழ்வாகவே செய்து கொடுக்கப் போகிறேன். நான் கொடுப்பதையெல்லாம் மனமுகந்து வந்து மகிழ்ச்சியோடு அப்படியே ஏற்றுக்கொள். என் தங்கமே, இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காக இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி.